உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க, சத்தமா படிங்க. என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெற்றால் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும். ஹல்லேலூயா. எது வேணாலும் மாறலாம், மலைகளோட மாறலாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பர்வதங்களும் நிலை பெறலாம், ஆனால் கிருபை மாறாது. ஹல்லேலூயா. மாறாத கிருபையோடு கூட தேவன் நம்முடைய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஒரு சிலர் இந்த கிருபையை இழந்து போனவங்களும் இருக்கிறாங்க. அதிகமான பேர் இந்த கிருபை பெற்றவங்களா இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சிலர் இழந்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே சொல்றார், இவனை விட்டு நான் கிருபை எடுத்துட்டேங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா உன்னோடு கூட என் கிருபையை நித்திய உடன்படிக்கையா பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, வரக்கூடிய நாட்களை நம்ம அதிகமாக தியானிக்கலாம். ஆனால் நாம் கிருபை பெற்ற ஜனம். என்ன பெற்ற ஜனம்? ஆமா, ஒன்று ஆண்டோட கிருபை பெற்ற நாள் தான் இன்னைக்கு 1ஆம் தேதி இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, தேவ சமூகத்துல வருகிறவங்களே கிருபை பெற்றவங்க தான் வர முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிருபை பெறாத கூட தேவ சமூகத்துல நினைச்ச முடியாது. வரலாம் நினைச்சாலும் அவங்களால முடியாம போயிடும்னு பைபிள்ல எழுதப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. ஹல்லேலூயா. கிருபை பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள்? அதுதான் வேதம். நீங்களா கிருபை பெற்றவர்கள் தானா, இல்லை பெறாம இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. கீழே நம்ம படிக்கிறோம், 11ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிப்பட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கண்ணுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களும் உன் அஸ்திபாரங்களாக்கி உன் பலகணிகளை பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் மதிலெல்லாம் உச்சிதமான கற்களாக்குவேன். அல்லேலூயா. பாருங்க, கிருபை பெற்றவர்களுக்கு எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் கிடைக்கும். நார்மலிங்க சிறுமைப்பட்டவங்களா இருக்கலாம், பெருங்காற்றில் அடிப்பட்டவங்களா இருக்கலாம், தேற்றரவற்றவங்களா இருக்கலாம். இந்த உலகம் அப்படிதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இருக்கிற அநேகர் ஆரம்பம் அப்படிதான் சென்னை சேர்த்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, எப்படிப்பட்டவங்களா இருந்தோம்? சிறுமைப்பட்டவங்களா இருந்தோம், பெருங்காற்றில் அடிப்பட்டவங்களா இருந்தோம், தேற்றரவற்றவங்களா இருந்தோம். ஆனா ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உன்னை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களும் உன் அஸ்திபாரங்களாக்கி. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். படிங்க, படிங்க, எல்லாம் படிங்க. உன் பலகணிகளை பளிங்கும் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களை உச்சிதமான கற்களாக்குவாராம். ஆமா, ஆண்டோட கிருபை பெற்றவங்களுடைய வாழ்க்கை ஜீவியம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இப்பேற்பட்ட ஆசீர்வாதமாக கர்த்தர்களை மாற்றுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆமா, இல்லைன்னா கிருபை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த அளவுக்கு வரலன்னா கிருபை பெற்றுக்கொள்ளுங்க. கிருபை பெற்றுக்கொள்ள ரொம்ப ஈஸி. கிருபை பெற்றுக்கொள்ளுங்க ரொம்ப ஈஸி. சங்கீதங்களை பார்த்தீங்கன்னா கர்த்தரை துதியுங்கள் கிருபை உள்ளது, கர்த்தரை துதியுங்கள் கிருபை என்று உள்ளது, கர்த்தரை துதியுங்கள் அவர் கிருபை என்று உள்ளது. 136 படிச்சீங்கன்னா எல்லா வசனத்துல கர்த்தரை துதியுங்கள். அவ யார் அதிகமாக கர்த்தரை துதிக்கிறாங்களோ அவங்க மேல கிருபை இறங்கி வரும். பாஸ்டர் சோத்திரம் பண்ணுங்க அல்லேலூயா சொல்லுங்க சொல்லக்கூடாது. இது ஒரு அப்படியே ஃபயர் ஆனால் அப்படியே இருக்கணும். கர்த்தர் பலிபீடம் அங்கே நெருப்பு அணையாம இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, ஆசாரி கூடத்துல நெருப்பு என்ன செய்யக்கூடாது, அணையக்கூடாது. அந்த நெருப்பு எங்கிறது வந்து தெரியுமா? பரலோகத்துல இருந்த நெருப்பு அது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை அணையாம பார்த்துக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, நீங்கள் பெற்ற கிருபை கூட தேவன் உங்களுக்கு தந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை அணையாம நீங்க என்ன பண்ணணும்? அப்ப பார்த்துக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அணையாம பார்த்துக்கணும்னா நீங்கள் அதிகமாக என்ன பண்ணணும்? கர்த்தரை துதிக்கணும். அல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி அப்படின்னு சொன்னா நீங்க அப்படியே நல்லா கதறி ஆலயத்துல உட்கார்ந்து அரை மணி நேரமா ஒரு மணி நேரமா உங்களோட இருதயத்திலிருந்து இந்த சோத்திரம் என்ன பண்ணிடணும், வந்துகிட்டே இருக்கணும். வாய் திறக்க வைக்கப்படக்கூடாது. கண்ணால உதடாத அசைஞ்சது. ஒரு சிலருக்கு உதடு கூட அசைய மாட்டேங்குது. கர்த்தருக்கு சோத்திரம் விடதாக. அல்லேலூயா. ஆமா, இங்க வந்திருக்கிறதே கர்த்தரை துதிக்கிறதா. எந்த அளவுக்கு வாஞ்சியோடு கூட தாகத்தோடு கர்த்தரை துதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கிருபை பெற்றவர்கள். கர்த்தருக்கு ஆண்டவர் கொடுக்குறவங்கள எல்லாம் வெயிட் பண்ணி வச்சிருக்காரு. அவங்கள மூட்டை மூட்டை அடுக்கி வச்சிருக்கிறாரு. ஆமா, துதிக்கிறவங்க எடுத்துக்கிட்டு போங்க. நீங்க எந்த அளவுக்கு துதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா. அது இந்த வருஷத்துல நம்ம சபையாரெல்லாம் முழங்கால பெற்றுக் கொள்கிறாங்க. எப்படி பெற்றுக் கொள்கிறாங்க? ஆமா, முழங்கால் ஜெபம் அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இயேசுவே கஷ்டப்பட்ட இடத்துல முழங்கால் பண்ணிட்டாரு. நீங்க அதோட பெரிய ஆள் ஆயிராதீங்க. அது நானே முட்டி போடுறேன். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா. ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருந்துச்சு. கர்த்தருக்கு எல்லாரும் முட்டி போட சொல்லி நான் முட்டி போடல. அப்படி அதிக பிரசங்க ஆயிரும் நான். கர்த்தருக்கு முட்டி போட ஆரம்பிச்சேன், இப்ப எனக்கு ஈஸியா ஆச்சுது. அவ கொஞ்சம் கஷ்டமா தான் தெரியும் ஆரம்பத்துல. அப்புறம் என்ன பண்ணார், கர்த்தரோட கிருபை வந்துச்சுன்னா உன்னோட முழங்கால்கள், நரம்புகள், எலும்புகள் எல்லாத்து மேல ஆண்டோட கிருபை வந்து இறங்கும். கர்த்தருக்கு சோதரம். அப்புறம் நீங்க கழுகுகளை போல புது பலன் அடைவீர்கள். கர்த்தர் பலத்தின் மேல் பலன் அடைவீர்கள். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா. அதனால பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், பூமி நிலை மாறினாலும், மலைகள் விலகினாலும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை என்னை விட்டு விலகாது. உன்னோட கிருபை உங்களை விட்டு விலகாதுக்கு இந்த அடையாளம். இதுல சிறுமைப்பட்டவங்களா இருக்கலாம், பெருங்காற்றில் அடிப்பட்டவங்களா இருக்கலாம், தேற்றரவர்களா இருக்கலாம். நான் உன்னை நிலைமையெல்லாம் கர்த்தர் மாற்றுகிறார். நிலைமையெல்லாம் மாறுகிறது. ஆமென் சொல்லுங்க. நிலைமையெல்லாம் மாறுகிறது. வசனத்தை அப்படியே வாசித்து உங்களோட வாழ்க்கையில நிறைவேறும்படியாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தாப்புல 13ஆம் வசனம், உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளையுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். பெற்றோர்களோட ஒரே கவலை பிள்ளைதான். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கிருபை வச்சீங்கன்னா உங்க பிள்ளையுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். உங்களோட பிள்ளை நிமித்தம் சமாதானம் உண்டாகும். பிள்ளைகள் கீழ்ப்படியிலே அடங்கலையே கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் அடங்காத பிள்ளைகள் அடங்கும், கீழ்ப்படியாத அடங்கும். எல்லாம் நீங்க கீழ்ப்பட்டாலே போல பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் தானாவே வரும். கீழ்ப்படிகிறவர்களுக்கு தந்தலின் ஆவியானவர் சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு சார் யாரா இருக்கலாம், எந்தெந்த பிள்ளைகள்லாம் பேரண்ட்ஸுக்கு ஆண்டவருக்கு உண்மையா கீழ்ப்படிகிறீங்களோ உங்களால் ஆசீர்வாதம் தேடி தேடி வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஆமா, உங்களை கீழ்ப்படியாதபடிக்கு பிசாசு பல வகையில உங்களை முரட்டாட்டம் உள்ளவங்களா மாத்துவான். ஆமா, ஃபர்ஸ்ட் கீழ்ப்படிதல். அந்த அற்பமான காரியத்தை கீழ்ப்படிகிறோம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஆசீர்வாதங்களை தருகிற தேவனா இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அதனால ஏசப்பா பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கணும். நம்முடைய பிள்ளைகளை மாத்திரம் இங்க எல்லாருமே பிள்ளைகள் தான், நானும் சேர்ந்து ஏசப்பா பிள்ளைகள் தான். நாம் யாரால் போதிக்கப்பட்டிருக்கணும்? கர்த்தரால். கர்த்தரை போதனை அது கேட்கணும். அந்த கர்த்தரை போதனை பிறகு நடக்கணும். கர்த்தரை டீச்சிங் கேட்கணும். ஆண்டவருடைய டீச்சிங், கர்த்தர் Bible teaching, daily Bible teaching நடக்குது. 22வது நாள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. 23வது நாள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, வருகிற எல்லாருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவர்களோடு பேசுகிறார். அவர்களை கர்த்தர் போதிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கணும். அந்த போதனை பிரகாரம் நீங்க நடக்கணும். அந்த ஆலோசனை பிரகாரம் நடந்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில உங்க பிள்ளையுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சமாதானமாய் வாழ முடியும். ஆமா, ஆமா, டென்ஷன்லாம் கம்மியாகும். இந்த வருஷத்துல இந்த மாதத்துல யாருக்கும் பிபி சுகர் எல்லாம் ஒன்றும் ரேஸ் ஆகாது. இவ்வளோ லேட் ஆகுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா பிபி டேப்லெட் எடுக்கிறது தெரியும். இப்போ கொஞ்ச நாள் சில வருஷம் டாக்டர் சொல்லிட்டேன், நீ எடுக்காதுட்டாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவரால் நீங்க போதிக்க முடியும். உங்க வியாதியெல்லாம் சுகமாகணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இல்லைன்னா அன்னைக்கு ஆண்டவர் ஸ்தோத்திரம் கொஞ்ச நாள் உட்காரு, லீவ் போட்டு உட்காருங்க. எல்லாம் ஊரெல்லாம் சுத்துறீங்களா? ஒரு 2 நாள் 3 நாள் என்ன பண்ணுங்க? ஆமா, உட்காருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, மேன்மையான ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுவீங்க? பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, அடுத்த வசனம் 14, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு நீ தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. பாருங்க, கிருபை பெற்றவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். கிருபை பெற்றுக்கொள்ளுங்க. கை தூக்கி ஜெபம் பண்ணலாம். ஆண்டவர் சத்தமா தூக்கி சோதரம் பண்ணலாம். கர்த்தருக்கு சோதரம் உள்ளதாக. ஹல்லேலூயா. ஆமா, பைபிள்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷனுக்கு கர்த்தரை கண்களை கிருபை கிடைத்ததுன்னு சொல்லப்படுகிறது. ஆமா, நோவா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், 6:8 ஜெனசிஸ்.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த வசனம்.
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். இந்த பயங்கரமான உலகத்துல ஒரு மனுஷனுக்கு கிருபை கிடைச்சிருக்குது. ஆனால் அந்த பூமியை அழிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆதாம்ல சுமார் 1500 வருஷத்துல நீங்க பார்த்தீங்கன்னா பூமி முழுவதும் ஜனங்கள் நிரப்பிட்டாங்க. ஜனங்களோட அக்கிரமம் பெருகிட்டு பாவம் பெருகிட்டு ஆண்டவர் பார்த்தாரு பூமி அழிச்சிடலாம், இது ஓவரா போயிட்டு இருக்குது. எப்பவுமே எங்க ஓவரா போனாலும் யார் தலையிடுறாங்களோ இல்லையோ பரலோகம் தலையிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, எங்கேயும் சரி எந்த இடமா இருந்தாலும் சரி ரொம்ப ஓவரா போயிட்டோம். ஏன்னா உண்டாக்கிறவர் அவர், சிருஷ்டித்தவர் அவர், பூமி அவருடையது, வானம் பூமி யாருடையது? கர்த்தருடையது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் பார்த்தாரு ஜனங்கள் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறாங்க, இப்படியே விட்டு ஆகாதுன்னு சொல்லி என்ன பண்ணாரு? ஆமா, அவரு தீர்மானம் பண்ணாரு.
ஆனா அந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கு கிருபை கிடைச்சது. அவர் தான் நோவா. நோவாவுடைய வம்ச வரலாறு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவரோட வம்சம். நம்மளா வம்சம் சொல்ல ஆரம்பிச்சோன்னா ஜாதியை பேசுவோம், ஊரை பேசுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பேக்ரவுண்டெல்லாம் என்ன பண்ணுவோம்? ஆமா, எங்க தாத்தா தலையை எடுத்தாலும் அப்படிம்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நோவாவுடைய வம்சம் என்ன பாருங்க, இதுதான் வம்சம். படிங்க 9ஆம் வசனம்.
நோவா தன்
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனா இருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரி. இதுதான் அவருடைய வம்சம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மூணு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க கிருபை பெற்றவர்கள். கர்த்தர் எவ்வளவு பெரிய அழிவு வந்தாலும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், கண்ணீர்கள் வந்தாலும் கர்த்தருடைய கிருபை உங்க மேல இருக்கும். உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பேழை ஆண்டவர் உண்டு பண்ணுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஒரு மனுஷனுக்காக ஆண்டவர் ஒரு பேழை உண்டு பண்ணி இந்த மனுஷன் நிமித்தம் அநேகருக்கு ஜீவன் கிடைத்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்களோட குடும்பத்துக்கும் இந்த பூமியில் வாழ்கிற எல்லா மிருகங்களுக்கும் எல்லாத்துக்கும் இல்ல, ஒரு சில ஒரு ஜீவன் கிடைத்தது. காரணம் நோவாவின் நிமித்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, நீங்க கிருபை பெற்றவங்களா இருந்தா உங்கள் நிமித்தம் அநேகருக்கு கிருபை கிடைக்கும். நீங்க கிருபை பெற்றவங்களா உங்கள் நிமித்தம் அநேகருக்கு கிருபை கிடைக்கணும், கிடைக்கணும். கர்த்தருக்கு முதல்ல உங்க குடும்பத்துக்கு கிடைக்கணும். மற்ற அநேகருக்கு என்ன பண்ணும்? கிருபை கிடைக்கும். நீ கிருபை பெற்றவங்களா இருந்தா உடத்தில் வர வேண்டியதெல்லாம் தானாவே வரும், தானாவே வரும். பாருங்க, அதே இதுல சொல்லப்படுகிறது 20ஆம் வசனம் படிங்க. ஆதியாகமம் 6:20.
ஜாதி ஜாதியான பறவைகளிலும்
ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியில் உள்ள
படிங்க, எல்லாருமே படிங்க.
ஜாதி ஜாதியான ஒவ்வொரு பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடி உயிரோடே காக்கப்படுவதற்கு உன்னிடத்திலே வரக்கடவது.
ஜாதி ஜாதியான ஒவ்வொரு பிராணிகளும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு
உன்னிடத்தில் வர கடவது, உன்னிடத்தில் வர கடவது. எல்லாம் ஜோடி ஜோடியா உன்னிடத்தில் வர கடவுதுன்னு தான் ஆண்டவர் சொன்னார். வந்துச்சு எல்லாம். கர்த்தர் எல்லாம் வீடு வீடா போயிட்டு உடனே தூக்கிட்டுலாம் வரல. ஆண்டவர் சொன்னார் எல்லாம் உன்னிடத்தில். ஆமா, நீ கிருபை பெற்றவங்கன்னா உன்னிடத்தில் வர வேண்டியெல்லாம் தானா வரும். சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. உன்னிடத்தில் வர வேண்டியெல்லாம் தானாவே ஒரு ஆண்டவர் கட்டளை இருக்கிறாரு. கிருபை பெற்றவங்களுக்கு வர கடவுது, கிருபை பெற்றவங்களுக்கு வர கடவுது. நீங்க ஜெபித்து கிருபை பெற்றவங்களுக்கு வர வேண்டியெல்லாம் தானாவே வரும். ஆமா, கர்த்தர் நன்மையும் கிருபையினை பின்தொடரும். கர்த்தர் நானோ தேவனுடைய வீட்டில நீடித்த நாளாய் நிலைத்திருப்பேன். அந்த வீட்டில் நிலைத்திருக்கிறவங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் என்ன பண்ணும்? பாருங்க, நோவா கிருபை கிடைச்சதுனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் உத்தமனோ நீதிமானோ தேவனோடு சஞ்சரிக்கிறமா இருந்ததுனால கிருபை கிடைச்சது. பூமியில எல்லாத்தையும் தேவன் அழிக்கும் போது அவனுக்கு கிருபை கிடைச்சது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பூமி அழிவுக்கு வைக்கப்படுகிறது. எவ்வளவு சொல்லுவாங்க, இந்த பூமி அக்கினிக்கிரையாக வைக்கப்படுகிறதாம். அதுக்கடையில் அப்பப்போ ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தட்டி விட்டுக்கிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது அழிவுக்கு வைக்கப்படுகிறது. வானங்கள் வந்து உருகி போகும், பூமியெல்லாம் மெல்ட் ஆயிரும். அப்படியே அப்படியே மெல்ட் ஆயிரும். புதிய வானம் புதிய பூமியா மாறிடும். அப்படியே இதை அழிச்ச அப்படியே தூக்கி தூர போட போறதில்ல, இதை அப்படி புதுசாக மாத்திராரு ஆண்டவர். ஆண்டவர் உண்டாங்கன்னா எதுவும் வேஸ்ட் ஆகாது, எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இதே தான் அப்படி புதுசா மாத்த போறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, உங்க கண்ணுக்கு கிருபை கிடைத்திருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா.
ஆமா, உத்தமனும் நீதிமானும் தேவனோடு சஞ்சரிக்கிறவன். தேவனோடு ஆலயத்தில் வரும்போதுல எல்லாம் கூட வேலைக்கு போகும்போது வரும்போது கூட உங்க மைண்டெல்லாம் தேவனோடு இருக்கணும். கர்த்தர் போகும்போது கூட நல்லா ஏசப்பா பாட்டு என்ன பண்ணலாம், பாடிட்டு போகலாம். வேலை செய்ய பாடலாம். சகோதரிகள் பாத்திரம் கழுவும் போது கூட என்ன பண்ணலாம், வீட்டுக்காரர் பாட்டு பாடி இருக்கக்கூடாது, ஏசப்பா என்ன பண்ணணும், நம்ம பாட்டு பாடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க நிலைமையெல்லாம் மாறும். அதை பாடி பாருங்கள், துதித்து பாருங்கள், ஆராதித்து பாருங்கள், துதித்து பாருங்கள். நீங்க தான் கிருபை பெற்றவர்கள். உங்களுடைய எல்லா நிலைமைகளும் மாறும். உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் தானாவே வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வருமா? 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 கிருபை பெற்றிருக்கிறீங்களா? கர்த்தரை துதிக்கிறீங்களா? ஆராதனை விடாம வாரீங்களா? ஆண்டவருடைய காரியத்தில் உண்மையா இருக்கிறீங்களா? ஃபெய்த்ஃபுல்லா இருக்கிறீங்களா? நான் நினைச்சா வருகிறதுல ஆராதனை கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னாலும் ஸ்தோத்திரிக்கப்படுகிறவர், அனுதினமும் துதிக்கப்படுகிறவர். வாரத்தில் ஒரு நாள் சர்ச்சை வந்து கம்பல்சரி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஆராதனை விட்டுட்டு எங்கேயும் போட்டீங்கன்னா உங்க கிருபை குறைஞ்சிரும். கப்பலில் ஓட்ட விழுந்த மாதிரி ஓட்ட விழுந்த அப்புறம் என்ன பண்ணிடும்? ஆமாம், கப்பல் முங்க ஆரம்பிச்சிடும். எந்த சூழ்நிலையும் ஆராதனையை நீங்கள் பிரேக் பண்ணீங்கன்னா ஆண்டவருக்கு பயங்கர கோவம் வந்துடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. அதனால சொந்த பந்தம் கல்யாணம்லாம் அப்புறம் தான், ஃபஸ்ட்டு ஆராதனை. கதவை வச்சுக்கிறேன், ஈவினிங் வைக்க சொல்லு. ஆமாம், சர்ச்சுக்கு காலையில் வர முடியாது, உனக்கு நான் வர்றேன், ஈவினிங் வை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என்னோட சொந்தக்காரர் வந்து நான் விசுவாசி இருந்த நாட்களே சித்தப்பா தான் வீடு ஓப்பனிங் வச்சுட்டார். சண்டே காலையில் ஒரு கேத்தலிக் காலையில் அவர் 6 மணிக்கு போயிட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் வீடு ஓப்பனிங் வச்சார். நான் சொன்னேன், சண்டே வீடு வச்சு நான் வர மாட்டோம், நாங்கள் வரணும் அப்படின்னா ஈவினிங் வை, இல்லை வேறு நாள் வை, அதெல்லாம் முடியாது. சண்டே கத்தனை நாள். ஆமாம், ஈவினிங் கூட தப்பு தான், அது கிடையாது. கேத்தலிக் சண்டேலாம் ஃபுல் டே வர முடியாதுன்னா போவே இல்லை, பேசல, நீ பேசலன்னு போயா. என் சபை இன்னைக்கு என்கிட்ட பேசிட்டே இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. யாரும் ஆண்டவர் பிள்ளைகள் அந்த வைராக்கியம் இருந்தால் தான் கிருபை பெற்றுக்கொள்ள முடியும். சும்மா கிருபை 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 டான்ஸ் ஆடாலும் வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்குள்ள இருக்கிற வைராக்கியம் கர்த்தர் மேல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வைராக்கியம் இருந்துச்சுன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மலைகள் நிலை பெயர்ந்தாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வேதத்தில் அநேக கிருபை பெற்றவங்க இருக்கிறாங்க. தேவ தூதனே வந்து ஒரு சகோதரியிடம் சொல்கிறார். என்ன சொன்னாரு? கிருபை பெற்றவளே வாழ்க. கிருபை பெற்றுக்கிறீங்களா? கிருபை பெற்றீங்களா? கிருபை பெற்றிருக்கிறீங்களா? நீங்க வாழ்ந்திருப்பீங்க. எப்படி இருப்பீங்க? வாழ்ந்திருப்பீங்க. ஆண்டவர் பிள்ளை வாழ்ந்திருக்கணும், சுகித்திருக்கணும், செழித்திருக்கணும், நீ நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் சொன்னாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நம்ம ஏச பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லா வகையிலும் நல்லா இருக்கணும். நம்ம பிள்ளைகளாம் நல்லா படிக்கணும், எல்லாம் நல்லா கிளவராக, நல்லா ஹை லெவலில் வரணும். சும்மா சாதாரண லோக்கல் லெவலெல்லாம் வரக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வருஷத்தை வாக்குத்தத்தமே உன்னை உயர்ந்த ஸ்தானங்கள் அநேகர் ஏறி வந்துட்டு இருக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அநேகர் ஏற வரப்படுகிறார். உங்களுக்காக வாக்குத்தத்தம் இருக்கு, நீங்களும் ஏறி வரணும். ஆண்டவர் யாருக்கு தூரம் இல்லை, இவங்களுக்கு ஜாஸ்தி பண்ண இவங்களுக்கு பண்ணல, நீங்க தான் தூரமா இருக்கிறீங்க தவிர ஆண்டவர் எப்பவுமே சமீபமா இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
அதனால் ஆண்டவரை துதியுங்கள், துதித்து கிருபை பெற்றுக்கொள்ளுங்கள். கிருபை பெற்றவர்கள் பாக்கியவான்கள். கிருபை பெற்றிருந்தீங்கன்னா மலைகள் நிலை பெயர்ந்தாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை மாறாது. மாறாத கிருபை நம்ம பெற்றுக்கிறோம். கிருபை அப்படின்னு ஆண்டோட அன்பு தான். கர்த்தர் ஆங்கிலத்தில் அங்கே நிறைய கொடுக்கப்படும் வார்த்தைகள், தமிழ் ஒரே வார்த்தை கிருபை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, ஆண்டோடைய அன்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கொரிந்தியரில் சொல்லப்படுகிற அவரிடத்தில் அழியாத அன்பு கூறுகிற யாவரோடும் கிருபை உண்டாயிருக்கும். இயேசு மேல் அழியாத அன்பு அப்படின்னா எந்த மாற்றமில்லாத அன்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது சாகாத அன்பு. நிறைய பேர் அன்புல என்ன போயிருது? செத்து போயிருது. ஆமா, கொஞ்ச நாள் அன்பா இருந்தா இப்ப நாங்கள் அன்புல செத்து போயிட்டோம். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இயேசு மேல உள்ள அன்புல என்ன பண்ணிடக்கூடாது? மாறி இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, அவர் மேல் கிருபை உண்டா இருக்கும் என்று பவுல் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் கண்களை மூடி கொஞ்ச நேரம் நாம் கர்த்தரை துதிப்போம். Praise the Lord. Hallelujah. துதி. யார் சத்தமா துதிக்கிறீர்களோ கிருபை கிடைக்கும். Praise the Lord. கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை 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 துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே அவர்.